இடியாப்பத்துலேயே ஒன்பது வெரைட்டி இருக்கு.
சரி.
அரிசி, கேப்பை, கம்பு, சிறுதானியம், குதிரைவாலி, கோதுமை, கடுகு புகானி, செவ்வாழை இடியாப்பம், இப்படி ஒன்பது வெரைட்டி இருக்கு.
ம். எவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்கீங்க இந்த பிஸ்னஸ்?
நாற்பத்தெட்டு வருஷம் ஆச்சுங்க. புட்டுல ஒரு மூணு வெரைட்டி இருக்கு.
சரி.
சிறுதானிய புட்டு, அரிசி புட்டு, கேப்பை புட்டு.
ஓகே.
கொலக்கட்டையில ஒரு ஆறு வெரைட்டி இருக்கு. பால் கொலக்கட்டை இருக்கு, நெய் கார கொலக்கட்டை இருக்கு, பூர்ண கொலக்கட்டை இருக்கு, கேப்ப கொலக்கட்டை இருக்கு.
ம்.
பர்மானா உலகம் பூரா தெரியும் சார்.
ஃபேமஸ் உலகம் ஃபுல்லாக தெரியும். Hi friends, welcome to Sai Arun Vlogs. நம்ம எங்க வந்து பார்த்தீங்கன்னா பர்மா ஏரியா பண்ண வந்துருங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கும் சார்.
என்ன உங்களை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் பண்ணுங்க.
சார் நம்ம பர்மா இடியாப்ப கடை. என் பேர் விஜயகுமார்.
சரிங்க.
பர்மா இடியாப்ப ப்ரொப்ரேட்டர் தான். நான் நாலாவது தலைமுறை.
நாலா தலைமுறை.
ஆமாம் ஆமாம்.
நீங்கள் பாட்டி அது வந்து பண்ணுறேன்னு சொல்றீங்க போல.
இதில் ஆமாம் ஆமாம் அம்மாச்சி ஆரம்பிச்சாங்க. அம்மாச்சி கிட்ட எங்கள் பாட்டி, பாட்டிக்கு அடுத்து எங்கள் அம்மா, எங்கள் அம்மா அடுத்து நான்.
ம்.
இப்போ நாலாவது நாலாவது ஜெனரேஷன்.
நாலா தலைமுறை பண்ணுறீங்க.
ஆமாம் ஆமாங்க.
எவ்வளோ நாளாக பண்ணிட்டீங்க இந்த பிஸ்னஸ்?
நாற்பத்தெட்டு வருஷம் ஆச்சுங்க.
நாற்பது வருஷம். ஆனால் க்ரௌடு நிறைய இருக்குது. உங்கள் கடையில் வந்தாவே நிறைய க்ரௌட் இருக்குது.
ஆமாண்ணா ஆமாண்ணா. நல்ல ஃபுட்டு கொடுக்குறோம், நல்ல உணவு, அவ்வளோதான். அதனால ஆமாம் ஆமாம்.
ஃபுல்லாக பாரம்பரியம் பண்ணுறீங்க. சரி சரி
ஆவியில் வந்த ஸ்டீம் ஃபுட்டு தான் எல்லாமே. இதில் இடியாப்பத்துலேயே ஒம்பது வெரைட்டி இருக்குது.
சரி.
அரிசி, கேப்பை, கம்பு, சிறுதானியம், குதிரைவாலி, கோதுமை, கடுகு புகானி, செவ்வாழை இடியாப்பம், இப்படி ஒம்பது வெரைட்டி இருக்குது.
ம்.
அது போக புட்டுல ஒரு மூணு வெரைட்டி இருக்கு.
சரி.
சிறுதானிய புட்டு, அரிசி புட்டு, கேப்பை புட்டு.
ஓகே.
கொலக்கட்டையில ஒரு ஆறு வெரைட்டி இருக்கு. பால் கொலக்கட்டை இருக்கு, நெய் கார கொலக்கட்டை இருக்கு, பூர்ண கொலக்கட்டை இருக்கு, கேப்ப கொலக்கட்டை இருக்கு, தேங்காய் பால் பிடி கொலக்கட்டை இருக்கு.
ம்.
மொத்தம் ஆறு கொலக்கட்டை இருக்கு கொலக்கட்டையில.
ஓகே. இதுல ஒரு ஆறு கொடை கூட இருக்குது.
ஆறு கொலக்கட்டை, மூணு வகை புட்டு, ஒன்பது வகை இடியாப்பம்.
Okay okay.
ஆமாம், இதுதான் இடியாப்பம் மட்டும்தான் சார்.
வேற என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க? இதுதான் இடியாப்பம் தான்.
இடியாப்பம் மட்டும் தான். வெஜ் தான், பியூர் வெஜ் தான்.
நம்ம மதுரையில் வந்தாவே இடியாப்பம் தான் ஃபேமஸ்.
இடியாப்பம் தான். ஊற வச்சு இடிச்சு பண்ற இடியாப்பம் எல்லாமே அதே மெத்தட் தான்.
சரிங்க.
சிறுதானியமுமே நல்லா ஊற வச்சு வறுத்து அப்புறம் இடி எங்க ஃபார்முலா கொண்டு வந்து தான் நான் சிறுதானியமும் போடுறோம். இந்த மாதிரி மெத்தட் பண்ணுறோம்.
ஓகே ஓகே.
அவ்வளோ. ஸ்டீம் ஃபுட்டு தான் சார் ஃபுல்லாகவே.
ஃபுல்லாக ஸ்டீம் ஃபுட்டு.
ஏ சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் சாப்பிடலாம்.
ஓகே.
ஆமாம், பெரியவங்க யார் வேணாலும் சாப்பிடலாம்.
குழந்தைங்க வந்து பெரியவங்க இடியாப்பம் ரொம்ப பிடிக்கும்.
எவ்வளோ ஒரு சிக்கா இருந்தாலும் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல ஃபுட்டு, அவ்வளோதான்.
ம்
ஸ்டீமில் இந்த உணவை சாப்பிடுங்க, நல்லது சார். எல்லாமே மேக்ஸிமம் சுகர் பேஷண்ட்லேருந்து ஹார்ட் பேஷண்ட் முதற்கொண்டு எல்லாருமே தாராளமாக சாப்பிடலாம்.
ம். ஓகே.
தேங்காய் பால் தான்.
ம்.
தேங்காய் பால், சட்னி, குருமா, இதுதான் சார். எல்லாமே ஹைஜீனிக்காக பண்ணலாம்.
ஃபுல்லாக ஹைஜீனிக்காக பண்ணுறீங்க, பாரம்பரியமாக பண்ணுறீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
எப்படி நான் இந்த இடியாப்பம் ப்ராசஸ் எப்படி பண்ணுறீங்க?
நாலு மணி நேரம் ஊற வைக்கிறதுனே, ஊற வச்சு இடிச்சு பண்றதுன்னு.
சரிங்க.
ஸ்டீம்ல எல்லாமே வேக வச்சு ஊற ஸ்டீம் தான், எல்லாமே ஸ்டீம் தான் சார்.
ஃபுல்லாக ஸ்டீமில் தான் பண்ணுறீங்க. ம்.
இப்போ வேக வைக்கிறது எல்லாமே ஆவியில வந்ததுனால பர்ஃபெக்டாக இருக்கும். எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இருக்காது. நல்லாவும் சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும். நல்ல அரிசி, நல்ல இது, தரமானது, தரமான பொருள் எல்லாமே தரமான.
ஓகே, என்ன அரிசி இதில் நம்ம இடியாப்பம் என்ன அரிசி?
அதுபோக இதுல ஐம்பத்தாறு பத்துன்னு சொல்லி பெருவெட்டு பச்சை போடுவோம் சார்.
சரிங்க.
ஆமாம் சார்.
ஓகே.
ஆமாம், எல்லாமே அதே அரிசி.
இந்த கொழுக்கட்டெல்லாம் எப்படி பண்ணுறீங்க?
இது சிறுதானியன்றது அந்த அரிசியில போடுறது. பருப்பு பூரண கொலக்கட்டை ஒன்று போடுவோம்.
ம்.
அது போக கேப்பையில வந்து போடுவோம். தேங்காய் பால் ஊற்றி ஒரு கொலக்கட்டை, அது போக தாளிப்பு போட்டு ஒரு கொலக்கட்டை, பால் கொலக்கட்டை பொடி பொடியா உருட்டி பால் கொலக்கட்டை, அது போக நெய் கார கொலக்கட்டை.
ஆ சரி. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து இடியாப்பம் வந்து கொ- கொழுக்கட்டை வந்து எல்லாமே வீடியோல டீட்டெயிலாக சொல்லியிருப்பாங்க. உங்களுக்கு வந்து இந்த இடியாப்பம் எதனா உங்களுக்கு தகவல் எதனா தெரியும்னா ஆன் நம்பர் கீழே கொடுத்து கான்டாக்ட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன் அட்ரஸ் லொகேஷன் வந்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸாக ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ சார் உங்களுக்கு ஆயிரம். நன்றி.
நன்றி.